என்னுடைய ஊர் கொடைக்கானல். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில், ஒருவேளை உணவு கூட இல்லாத குடும்பத்தில் பிறந்த என்னை கொடைக்கானலில் ஆண்டவரை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டூரிஸ்ட் டாக்ஸி டிரைவராக நான் கொடைக்கானலில் வளர்ந்து வந்தேன். என் வாலிப வயதில் என்னுடைய தாய் தகப்பனார் ஒழுக்கத்திலையும் சபை காரியங்களிலும் என்னை தவறாமல் நடத்தின காரணத்தினால் நான் அன்றைய வாலிப வயதிலே என்னுடைய ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. என்னுடைய இன்றைய வாழ்க்கை பயணம் எப்படின்னா, நான் ஒரு சுமார் ஒரு 500 ரூபா சம்பளத்துக்கு சேர்ந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்த காலங்கள். அப்படியாய் பயணித்து கொண்டு போயிருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நான் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்ப்பேன். எங்களுடைய ஊர் பயங்கர குளிரான ஊர். அந்த குளிரிலும் கூட 5 மணிக்கு எந்திரித்து ஆண்டவர் சமூகத்தில் நோக்கி பார்த்து, என்னுடைய வாலிப வயதை நான் வீணடித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு பிஸியாக ஒரு தொழில் வேண்டும் அப்பான் என்று அனுதினமும் கேட்டது உண்டு. என் ஜெபத்தை கேட்டு அப்படியா தேவன் என்னை ஆசீர்வதித்தார். எங்கள் சொந்த ஊரில் ஒரு சில கடைகள் வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அந்த வியாபாரம் எனக்கு போதுமானதாக இல்லாத காரணத்தால் மீண்டும் ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தேன். என்னுடைய வாலிப வயதை நான் இங்கே உட்கார்ந்து வீணடித்து கொள்ளி கொண்டிருக்கிறேன். அப்பா, எனக்கு நல்ல ஒரு பிஸியான தொழிலை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நான் கேட்டுக்கொள்ளும்போது ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு வத்தலகுண்டு பட்டணத்தில் எனக்கு ஒரு ஓட்டல் வைக்குவதற்கு ஏசப்பா ஒரு கிருபை கொடுத்தாரு. நான் சாதாரண ஒரு டிரைவர், எனக்கு ஒரு ஓட்டல் தொழிலை எப்படி நடத்துவது என்று கூட தெரியாது. ஆனாலும் கூட ஆண்டவர் கொடுத்த ஞானத்தால் அவருடைய நான் கேட்கும் ஒவ்வொரு ஜெபத்தை எனக்கு பதில் தந்து எப்படி தொழில் செய்ய வேண்டும் என்று ஏசப்பா எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்படியா இருக்கும் பட்சத்தில் 2006 சுமார் ஒரு 2,75,000 ரூபா முதலீடு பண்ணி ஒரு தொழில் ஒன்று ஆரம்பித்தேன். ஓட்டல், டீ கடை, சிறிய உணவகம் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து கொண்டு போகும்போது அந்த தொழில் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு ஓட்டல் நடத்துகிற பெரிய கஷ்டமான தொழில். ஆனாலும் கூட கர்த்தருடைய பிள்ளைனால என்னை எங்கே வெக்கப்படுத்தாமல் வேதனைப்படுத்தாமல் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு எனக்கு தேவையான வேலை ஆட்களையும் தேவையான பண உதவிகளையும் எனக்கு தந்து குறைவில்லாமல் நடத்தி கொண்டு போய் கொண்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், ஹைவேஸில் ஹோட்டல் வச்சா ஹைவேல ட்ராவல் பண்ணுறவங்க தான் வந்து டீ சாப்பிடுவாங்க, உணவு சாப்பிடுவாங்க. அப்போ டிரைவர்கள் பார்த்து அந்த ஹோட்டலில் நிப்பாட்டினா மட்டும்தான் அந்த ஹோட்டல் ரன்னிங் ஆகும். அப்படின்னா டிரைவருக்கு தேவையானது பீடி, சிகரெட்டு, புகையிலை, பாக்கு, இந்த மாதிரி பொருள்களெல்லாம் வைத்து விற்றா மட்டும்தான் அந்த டிரைவர் எல்லாம் வண்டிகளை நிப்பாட்டுவாங்க. அப்படியே கடந்து போயிட்டுருக்க என்னுடைய வியாபாரம் ஒரு ஏற்ற தாழ்வையோடு போச்சு. ஒரு முன்னேற்றம் கூட கிடையாது. 5-6 ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டன, ஒரு முன்னேற்றம் கூட கிடையாது. அப்போ என்னுடைய வத்தல்குன்னுள்ள ஹோட்டல் வந்து அவுட்டரில் இருக்கனால என்னுடைய நிறையா ஊழியக்காரவங்க எல்லாம் என்னை ஹோட்டலுக்கு வந்துட்டு தான் போவாங்க. அப்போ அநேக ஊழியக்காரவங்க சொன்னாங்க, நீங்கள் பேர் வந்து ஈடன் கார்டன் ஹோட்டல் பேர் வச்சுருக்கீங்க, இது என்ன இவ்வளோ அடுக்கி வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், பாஸ்டர் இது சிகரெட்டுங்க பாஸ்டர். அப்படியா, இதெல்லாம் நான் பார்க்காததா இருக்கே அப்படின்னு சொன்னார். ஆமாம், நான் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு பெங்களூரு, சென்னை, பாம்பே அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். அப்படியா, சந்தோஷம். ஆனால் நீங்கள் பைபிள் படிப்பீங்களா? படிப்பீங்கயா. அப்படி பைபிள் படிக்கிறவர் சிகரெட்டு, பீடி, புகையெல்லாம் விற்கக்கூடாது, நீங்கள் விற்கிறீங்களே அப்படிங்களா? எனக்கு தெரியாதுங்கய்யா, இது வியாபாரம் தானே. எனக்கு அன்னைக்கு எட்டுனது அவ்வளோதான். இது ஒரு வியாபாரம், இது திருடோ பொய்யோ கிடையாது. இது ஒரு வியாபாரமாக நான் பார்த்து இதெல்லாம் வாங்கி வச்சு நான் சேல்ஸ் பண்ணேன். அப்போ சொன்னார் ஆண்டவர், அவர் ஐயா சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் ஐயா நான் கண்டிப்பாக வந்து நான் ஜெபம் பண்ணுறேங்கய்யா, ஏசப்பாக்கு சித்தமானா நான் அதை கண்டிப்பாக விட்டுருவேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி தொடர்ந்து நான் ஒரு 15-20 நாள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஐயா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களே, அப்போ நம்ம விரோதமாக சம்பாதிக்கிறோமோ, அதனால தான் நமக்கு முன்னேற்றம் இல்லையோ அப்படின்னு சொல்லி அநேக நாள் ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து ஜெபிக்கிறது உண்டு. குடும்பமாய் நாங்கள் ஒரு கூட்டு குடும்பம். என் சகோதரர்கள், என் சகோதரன் மனைவிகள், பிள்ளைகள், என் தாய் தகப்பன் எல்லாரும் எங்கள் வீட்டில் அறை இருக்குது, பிரேயர் அறைன்னு தனியாக வச்சுருக்கோம். அந்த அறையிலே தான் அதிகாலையில் கூடுவோம். கூடி எல்லாம் ஜெபிக்கும் போது அப்போ பிரேயர் முடிஞ்ச விட்டு எங்கள் குடும்பத்தில் சொன்னாங்க, நீ என்ன லூஸா, சிகரெட் விற்கக்கூடாதுன்ற, அப்போ எப்படி தொழில் நடக்கும்? நடக்கவே நடக்காது. இவ்வளோ குடும்பம் இருக்கும், இத்தனை பேர் இந்த தொழிலை நம்பி இருக்காங்க, எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னாங்க. நான் சொல்கிறேன், நான் என்னைக்கு சொல்கிறேனோ அன்னைக்கு அந்த தொழிலை விட வேண்டியது வரும், அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைத்து தான் ஆக வேண்டும் என்று சொன்னேன். அதே போல் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, ஏசப்பா எப்படியாவது என் குடும்பத்தில் உள்ள யாரும் எனக்கு விரோதமாக எழும்பக்கூடாது, நான் எடுக்கிற தீர்மானத்துக்கு யாரும் விரோதமாக எழும்பக்கூடாதுன்னு ஆண்டவர் சமூகத்தில் நான் மன்றாடி அழுது புலம்பி ஜெபிச்சேன். ஆண்டவர் சொன்னார், ஒரு நாள் நீ எடு இந்த தீர்மானம் வந்து நீ எடுக்கிற தீர்மானம் சரி என்று சொன்னார். அதை நான் அப்படியே வந்து சொன்னேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, குடும்பமே ரெண்டாக போகுது அப்படின்னாங்க. குடும்பமே அஞ்சானாலும் பரவாயில்ல, நான் இனிமேல் சிகரெட்டு புகையில விற்க மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு தீர்மானம் எடுத்தேன்.
தீர்மானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய வருட வருமானம் 18 லட்சம். என்னிட்ட வேலை பார்த்தவங்க 7 பேர் தான் இருந்தாங்க. தீர்மானம் எடுத்ததுக்கு அப்புறம் 6 மாதத்திலேயே இரண்டாவது ஒரு பிரான்ச்சை ஆரம்பிக்கிறதுக்கு ஏசப்பா கிருபை கொடுத்தாரு. அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 என்னுடைய ஜெபத்தை ஏசப்பா கேட்டு நான் ஏசப்பாக்கு நேராக இருதயத்தை தான் கொடுத்தேன். என் முகத்தை கொடுக்கல, என் இருதயத்தை காமிச்சேன் ஏசப்பாட்ட. அப்பா என் இருதயத்தை பாங்கப்பா, நான் உமக்கு உண்மையாக இருக்கணும்னு பார்க்குறேன்ப்பா, மனுஷனுக்கு உண்மையாக இருக்கக்கூடாதுப்பா, உமக்கு நான் உண்மையாக இருக்கணும்ப்பா அப்படின்னு கேட்டேன். அவர் என் ஜெபத்தை கேட்டு, அப்பா ஒவ்வொரு நாள் நான் என்னென்ன கேட்குறேனோ, இன்னைக்கு எனக்கு 10 ஹோட்டல் இருக்குங்க, 500 வேலைக்காரவங்க இருக்காங்க, 500 ஸ்டாஃப் இருக்காங்க. அன்னைக்கு வெறும் 18 லட்சம் தான் டேர்ன் ஓவர், இன்னைக்கு 25 கோடி. என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தா 2,75,000 ரூபா தான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்னைக்கு என்னுடைய சொத்தோடைய மதிப்பு 100 கோடி. ஆண்டவருக்கு உண்மை உள்ளனா இப்பயும் இருக்கிறேன், இப்பயும் உண்மை உள்ளனா. எத்தனை உயர்வு வந்தாலும் எவ்வளோ பணம் காசு வந்தாலும் ஊழியக்காரங்களை கனப்படுத்துறதிலும் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவதிலும் உண்மையா இருக்கேன். சிகரெட்டு பீடியை விட்டேன். அடுத்து என்ன செய்யலாம்? அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை சரியாக செலுத்தணும்னு சொல்லி அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியா சரியா பண்ணேன். அதை எப்படி பண்ணேன்? என்கிட்ட 10 பிரான்ச் இருக்கு. 10 பிரான்ச்ல டெய்லி ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுவாங்க. சேல்ஸில் ஆன உடனே ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த ஜிஎஸ்டியை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி என்னுடைய ஆஃபீஸில் 10 உண்டியல் வச்சுருப்பேன் லைனாக. அந்த டெய்லி அந்த ஜிஎஸ்டி காசை தனியாக பிரித்து அந்த பணத்தை வந்து அப்படியே அந்த உண்டியலில் போட்டு மாதம் ஒரு முறை ஆடிட்டர் வருவார். அந்த பூட்டை உடைச்சி அவர் பணத்தை கொட்டி எண்ணி என்ன அரசு பணத்தை கலெக்ட் பண்ணியிருக்கோமோ அந்த பணத்தை ஒரு ரூபா கூட எடுக்காம அப்படியே அதை அரசுக்கு செலுத்தணும். இது இன்னும் அடுத்த நிலைக்கு என்னை கொண்டு போயிருச்சு. எனக்கு எல்லாமே வீடு வாங்க, பங்களா வாங்க, காரு வாங்க, இன்னும் அப்ராடில் ஹோட்டல் ஆரம்பிக்கிற கூட ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு. 2-3 நாட்டில் போய் இடமெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். இன்னும் எத்தனையோ பேர் என்னுடைய சொந்த பந்தம் என்னுடைய சொந்த ஊர்ல எல்லாம் பார்த்து நிறையா டைம் வந்து சொல்லியிருக்காங்க, ஈடன் கார்டன் ஹோட்டலில் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் தம்பி, இந்த ஹோட்டல்ல நீ இவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறியே அப்படின்னு என்னை அநேகர் பேசுறது உண்டு. நான் ஆனாலும் அங்கே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்பா என்னை நீங்கள் எவ்வளோ மோசமான நிலைமைக்கு அவங்க மத்தியில் வச்சுருந்தீங்க, இன்னைக்கு என்னை எங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு, இன்னும் நான் நிறைய பேர் அந்த ஹோட்டலில் வேலை செய்வேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரு நாளும் கூட நான் இது என் ஹோட்டல் தான் நான் அவங்கள்ட்ட சொன்னதே இல்லை. அவங்க என்னை எப்படி பார்த்தாங்களோ அப்படியே தான் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிறது எல்லாம் என்னன்னா, நீ ஒரு நல்ல ஒரு ஸ்டாஃபாக இருக்க அப்படின்றது எங்களுக்கு பெருமையாக இருக்குது, இந்த ஹோட்டல்ல எவ்வளோ நாள் வேலை செய்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் எனக்கு நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. என்னுடைய சாட்சியை இத்தனை திரளான மக்கள், அண்ணே டேவிட் கணேசன் மூலமாகவும் பிரதர் நம்ம மோன்சி லாசர் அண்ணன் மூலமாகவும் இன்றைக்கி உங்கள் முன்னாடி சாட்சி இருக்கேன். ஐயா பிஷப் ஐயா இருக்காங்க. பிஷப் ஐயா கூட அவங்களுடைய நிறுவனங்களை 2-3 நிறுவனங்களை நான் தான் கேண்டீன் நடத்துகிறேன். கர்த்தர் இதெல்லாம் ஐயா யாருன்னு எனக்கு தெரியாது, கர்த்தர் சித்தம் இருந்திருக்கு, நான் அங்கே செய்கிறேன். அதனால் ஜெபம் மட்டும்தான் நம்மளை உயர்த்தும். அண்ணன் டேவிட் அண்ணன் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காரு, எம்பி இருக்காருலாம் பார்க்காதீங்க. ஏசப்பா ஒருத்தரை மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேற லெவல் ஆயிரும். அநேகர் என்னிட சொல்லுவாங்க, நீ யாருக்கு பினாமின்னு கேட்பாரு. நான் ஏசப்பாவுக்கு பினாமின்னு சொல்லுவேன். யார் இது ஓனரு? ஏசப்பா ஓனரு. நான் ஒரு மேலாளர், நான் ஒரு மேனேஜர், நான் கிடையாது. இதை நடத்துகிற என் தேவன் தான். அதே போல் ஆண்டவருக்கு உண்மையாக நாங்கள் வந்து பயன்படுத்தின ஆயிலை ஒரு முறை பயன்படுத்தின ஆயிலை பயன்படுத்த மாட்டோம். எங்கள் எல்லா பிரான்ச்சிலையும் எழுதி போட்டிருப்போம். அப்புறம் அஜனா மூட்டை, கலர் பொடி, அரசு தடைப்பட்ட பொருள் எதையுமே பயன்படுத்த மாட்டோம். எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டியாக வாங்கி, ஏன்னா நம்ம மனிதனுக்கு பயப்படலை. இதெல்லாம் செஞ்சால் நல்லா வியாபாரம் ஆகணும்னு நான் முயற்சி பண்ணி செய்யலைங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும், அவருடைய நாமத்தை உயர்த்தணும். ஈடன் கார்டன் போய் சாப்பிட்டா வயிற்றுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும். இதுதான் என்னுடைய இது. ஏன்னா பேர் ஈடன் கார்டன். அந்த இடத்துல எல்லா ஆசீர்வாதங்களையும் எனக்கு மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து பணி செய்கிறப்ப 500 பேர்த்துக்கும் பல மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுத்துருக்காரு. இன்றைக்கும் என் நிறுவனங்களை பார்க்குறவங்க எல்லாமே 10 வருஷம் 15 வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வேலை செய்கிற ஆட்கள் இருக்காரு. கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த ஈவுக்காக, இந்த சாட்சிக்காக நன்றி கூறுகிறேன். நன்றி.
எனக்கு இங்கேருந்து பார்த்தா ஒரு 20,000 ஈடன் கார்டு ஓனர்கள் தெரிகிறாங்க. அல்லேலூயா.